80 ஆண்டு கால தமிழ் சினிமால எம்ஜிஆர் சிவாஜி, ரஜினி கமல், விஜய் அஜித், விக்ரம் சூர்யா, சிம்பு தனுஷ் இது மாதிரி நிறைய ஜென்ரேஷன் பேர் இருந்தாலும் நான் ரெஃபர் பண்ற பெஸ்ட் பேர்னா ரஜினி அண்டு கமல் தான். நான் ஏன் சொல்றேன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு எம்ஜிஆர் சிவாஜி எடுத்துக்கிட்டா ரெண்டு பேர் சேர்ந்து அதிகபட்சம் ஒரே ஒரு படம் தான் கூண்டுக்கிளி இந்த படம் பண்ணியிருக்காங்க. விஜய் அஜித் 1995ல வெளியான ராஜாவின் பார்வையிலே இந்த ஒரு படம் தான் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் அஜித் நிறைய முறை படம் பண்றதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சும் ஏதோ ஒரு காரணத்தால படம் பண்ண முடியாம போச்சு. அதுக்கப்புறமா சிம்பு அண்ட் தனுஷ் இதுவரை சேர்ந்து படம் பண்ணதே இல்லை. விக்ரம் சூர்யா பிதாமகன் படம் தான் பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கிற லேட்டஸ்டா சிவகார்த்திகேயன் விஜய் சேதுபதி இவங்களும் சேர்ந்து படம் பண்ணதே இல்லை. இப்படி இருக்கும்போது ஆனா ரஜினி கமல் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு பேர்னு சொல்லலாம். ஏன்னா இதுவரை மொத்தம் 19 படங்கள், அதாவது அபூர்வ ராகங்கள் ஆரம்பிச்சு நினைத்தாலே இனிக்கும், 16 வயதில் இது மாதிரியான நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. எல்லா படமும் வந்து ஓரளவுக்கு வெற்றி அடைஞ்ச படம் தான். இவங்க நடிச்ச மாதிரி வேற எந்த பேரும் ஜென்ரேஷன் பேரும் இவ்வளவு படம் நடிச்சதே இல்லை. அந்த அளவு ரஜினி கமல் படம்லாம் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். நீங்க ஸ்பெசிஃபிக்கா ரஜினி கமல் சேர்ந்து நடிச்ச படங்களை எது பார்த்திருக்கீங்க? எந்த படம் ரொம்ப பிடிக்கும்? ரெண்டு பேரும் 19 படம் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அதையும் தாண்டி ரஜினியோட ஒரு சில படங்களை கமல் வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணியிருக்காரு. கமலோட ஒரு சில படங்களை ரஜினி கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச படத்தை எது ரொம்ப பிடிக்கும்? கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.